ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா one nought nine days complete ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், Victory, வெற்றி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ், அந்த பாதையை நாம் தேர்ந்தெடுக்கும் போது கரடு முரடான சில பாதைகளை நாம் கடந்து செல்லதாக வேண்டும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இளைய தளபதி விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மூவி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, சென்சார் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டேவும் அவருக்கு டிலே ஆக டிலே ஆக இன்னும் வந்து மக்கள் மனதில் அவர் வந்து அதிகமாக இடம் பிடிச்சிட்ருக்காருங்க. ஸோ அவருக்கு இவ்வளோ வந்து ஒரு போராட்டம், அந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காம இஷ்யூஸ் நடந்துகிட்ருக்கு. நைன்த்து ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆகிறது டிலே ஆகுதுங்க. நாளைக்கு தான் தீர்ப்பே சொல்லணும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் Victory, வெற்றி. ஸோ அவர் வந்து வெற்றி பாதையில் நெருங்கிட்டார்னு அர்த்தம். ஸோ ஏன் அவருடைய மூவியை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, காரணம் என்ன? அவர் இந்த மூவியை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா மக்கள் வந்து எல்லாரும் நம்ம இளைய தளபதி விஜய் சாருக்கு தான் வந்து ஓட்டு போடுவாங்க. ஸோ இந்த மூவியை பார்த்துட்டு அப்படின்னு ஒரு பயம். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தரப்புலேயும் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பயம். ஸோ அதுதான் காரணம். இல்லைனா ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன, இத்தனை நாள் அவருடைய லாஸ்ட் மூவின்னு சொல்லி தான் வந்து மலேசியா ஆடியோ லான்ச்சில் அவரே சொல்லியிருக்காரு, பல தடைகள் வரும், நம்ம வேறு வேறு ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதுவாக இருந்தாலும் மக்கள் ஒரு நாள் டிலே ஆக டிலே ஆக கண்டிப்பாக வந்து அவருக்கு தான் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கலெக்ஷனும் அவர் தான், எலெக்ஷனும் அவர் தாங்க. மாற்ற கருத்தே இல்லை. கண்டிப்பாக அவர் வந்து நம்ம நாட்டுக்கு சிஎம்மாக வருவார். அதில் எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் கூட வர தேவையில்ல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் தாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் லைஃப்பில் ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டார் அவர். ஸோ நம்ம விஜய் சார் வந்து கண்டிப்பாக வருவாங்க, பிலீவ் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னுவாங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளும் டிலே ஆக டிலே ஆக இன்னும் மக்கள் மனதில் வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காருங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இன்னும் அவருக்கு ரசிகர் கூட்டம் இன்னும் அதிகமாக தான் போகுது, சந்தேகமே இல்லை. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.